Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்களுக்கான விடைகளை கண்டுபிடிச்சு அனுப்புறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக எடுத்திருக்கோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 3 கட்டங்கள். முதல் கட்டத்திற்கான எழுத்து சா கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 2 கட்டங்களை கண்டுபிடிச்சு அந்த சொல்லை நீங்கள் சொல்லணும். எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் இது முழங்கும், முழங்கும் அப்படிங்கிற சொல்லோட சேர்ந்து வரும். தை திருநாளாம் பொங்கல் திருநாளில் பொங்கல் வைக்கும் பொழுது, அந்த பொங்கல் பொங்கும் பொழுது இதனுடைய இனிமையான ஓசையை ஊதும் பொழுது நம்ம கேட்கலாம். அதே போல பிரபலமான பாடல்களும் இதை வைத்து நிறையா வந்திருக்கு. 3 எழுத்து சொல், முதல் எழுத்து சா. கண்டுபிடிச்சு உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.